இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதன்மையான நட்சத்திரம் ashwini natchathiram, கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த அஸ்வினி முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாதத்திலும் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷ ராசி தான் உங்களுக்கு. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் மேஷ ராசியினுடைய பலனை உங்களுக்கு சொன்னால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய பலன் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் பிறந்த அன்பர்கள் இருப்பீங்க மேஷராசியில் பிறந்தவர்கள். இவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல் நட்சத்திரம் இது ashwini natchathiram, கேது பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய வீடு. ஸ்பீடெல்லாம் இருக்காது, நல்ல ந நிதானமாக யோசனை பண்ணி பக்காவாக செயல்பட்டு வெற்றி வாகை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. யோகமாக இருக்குங்க. பார்க்கலாம் வாங்க ராசிக்குள். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. இந்த மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியது. இப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னும் பொழுது மேஷ ராசிக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஓராண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வருட கிரகங்களை நாம் ஆண்டு கிரகங்களை தான் நம்ம கையில் எடுக்கணும். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இந்த ஆண்டு முழுவதும் அவர் கும்பத்தில் தான் இருக்கிறார். ராகு பகவான் இப்போ தான் பயிற்சியானார், அப்போ அவர் மீனத்தில் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் ராகு வந்து நூறு சதவீதம் பிரச்சனை இல்லை. சனி பகவான் கும்பத்தில் இருந்தாலும் அவர் வக்ரம் பெறுகிறார். ஒரு எவ்வளோ நாள் வக்ரம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுமார் ஒரு நூற்றி பத்தொம்போது நாள், ஜூலை பத்தில் இருந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ வக்ரம் பெறும்பொழுது கொஞ்சம் பலன் சொல்ல சொல்கிறோம், சனி பகவான் செய்வாருன்னு சொன்னால் அப்போது ஓரளவுக்கு மீடியமாக பண்ணுவாருன்னு அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தது குரு பகவான் ஓராண்டு இங்கே ஒரு ஆண்டு கிரகம். அவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா முதல் நாலு மாத காலம் நூற்றி இருபது நாள் வந்து மேஷத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் கடைசி எட்டு மாதம் வந்து எங்கே இருக்கிறார்னா ரிஷபத்துக்கு போயிடுறார். அப்போது இந்த கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு பகவானை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராகு பொறுத்தவரையிலையும் பன்னெண்டில் ராகு இருக்குது. ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க செலவினங்கள்னு சொல்லுவாங்க. செலவினங்கள் சொல்கிறது தான் வெளிநாடு போகிறது தான். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட பண்ணுவாங்க. பன்னெண்டில் இருந்தால் செலவு, சுப செலவு, அதாவது ஒரு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அப்படி கூட ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார். சுப செலவாக மாற்றுவார். பன்னெண்டில் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களை வெளிநாட்டுக்கு மேஷராசி அன்பர்களை இந்த ஓராண்டுக்கு வெளிநாடு அனு உங்கள் ஜாதக பிறந்த ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு இப்போ போகணும், இந்த ஆண்டு போகணும்னு சொல்லிட்டு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு பகவான் உங்களை அனுப்புவார் வெளிநாட்டுக்கு. பன்னெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஜ ஊர் அப்படி போய் ஏதாவது தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ இல்லை ஒரு கல்விக்காகவோ வயசுக்கு தகுந்த மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். பன்னெண்டில் இருக்கிற ராகு என்னன்னா கொஞ்சம் அலைச்சலை அதிகம் தருவார். பன்னெண்டில் இருக்கிற ராகு அலைச்சலை அதிகம் தருவார். ஆனாலும் ஒரு வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. செலவினங்கள் இப்படித்தான் உங்களுக்கு நல்ல செலவும் சுப செலவும் ஏற்படுத்துவார். சில நேரங்களில் அசுப செலவையும் கொண்டு வருவார். இது பன்னெண்டாம் இடம். ஆனால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகு பகவான் நல்ல அருமையான ஒரு பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, வாட்டை போட்டு கேது கேது வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல மூணு ஆறு பதினொன்றில் இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்தால் ஒரு அற்புதமான பலன்களை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த கேது பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஆறாம் இடம்னா வெற்றி ஸ்தானம். அங்கே போய் ஒரு அசுப கிரகம், அதுவும் ப பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் சொன்னால் நீங்கள் எல்லாத்துலேயும் வின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஓராண்டு முழுவதும் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, துவம்சம் பண்ணிடலாம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக கடன் காட்சிகள் குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். ஆறாம் இடம் இந்த கல்வி, இந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ்சி, ஐஏஎஸ்சி, அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறாங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறாங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுகிறாங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு சா சாதிப்பதற்கான ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார். இதுலேயும் பாருங்கள், முதல் நாலு மாதம்தான் மேஷத்தில் இருக்கிறார் குரு பகவான். நம்ம ராகு கேதுவை பற்றி தான் பேசுகிறோம். ஆனால் அடுத்த எட்டு மாத காலமும் குரு ரிஷபத்திலிருந்து கேதுவை பார்க்குறாருங்க. அப்போ கேது வந்து ஞானகாரகன். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற கேதுவை குரு பார்க்குறாருன்னா இந்த முதல் நாலு மாதம் ஜெயிக்கிறீங்க, அடுத்த எட்டு மாதம் கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க. தோல்விக்கு இடமே இல்லை, ஜெயம். படிக்கிற பிள்ளைங்க எழுதுகிற எக்ஸாமில் பாஸ் பண்ணுவாங்க, கிடைக்கிற இன்டர்வியூவில் தேர்ச்சி அடைவீங்க. அதே போல் நீங்கள் எல்லாத்துலேயும் வின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது ராகு கேதுவனுடைய அமைப்பு. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்துல இருந்தால் அளப்பரிய ஒரு பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ பதினோராம் இடம் என்பது இந்த மேஷத்துக்கு அற்புதமானவன். பதினொன்றுக்குடையவன் பதினொன்றில் இருக்கிறாங்க. பதினொன்றில் வேறு கிரகம் வந்து உட்கார்ந்தா கூட அது நல்லதே செய்யும்னு சொல்லலாம். அப்போ பதினொன்றுக்குடையவன் பதினொன்றில் இருக்கான்னா அப்போது எதை தொட்டாலும் லாபம்தான். நீங்கள் சும்மா ஒரு மேம்போக்காக ஒரு வேலையை எடுப்பீங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கும். மேம்போக்காக ஒரு விஷயத்தை டச் பண்ணுவீங்க, அதில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இப்படி பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்றில் ஆட்சி பீடத்தில் இருப்பது என்பது பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை கொடுக்கும். ஒரு குபேர அந்தஸ்து, கோடீஸ்வர யோகத்தை இவர் சனி பகவான் உங்களுக்கு தர இருக்கிறார். ஆனால் பாருங்கள், இந்த ஜூலை பத்தாம் தேதி முதல் அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் நூற்றி இருபது நாள் தோராயமாக நூற்றி இருபதுன்னா உங்களுக்கு நாலு மாத காலம் வந்து வக்ரம் அடைகிறார். இந்த வக்ரம் அடைவதால் அவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிடைக்கும், லாபமாக தான் இருக்கும், ஆனால் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஓஹோன்னு சொன்னது கொஞ்சம் மீடியமாக சொல்லணும். ஆனால் ஃபெயிலியருக்கு இடம் இல்லை. அவர் பத்தாம் இடத்துல நின்று பலன் தருவதாக அவர் வக்ரம் பெற்ற கிரகம் முன்வீட்டு பலனை செய்யும். அப்போ பத்தில் சனி இருந்தாலும் பத்தில் அவர் ஆட்சி வீடு தான், அவருடைய சொந்த வீடு தான். அழுத்தம் இருக்கும், லெபோரியஸ் இருக்கும், அதிகப்படியான முயற்சி போடணும், அதிகப்படியான வேலை செய்யணும், அதிகப்படியாக உழைக்கணும், அவ்வளோதாங்க இந்த நூற்றி இருபது நாள். ஸோ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்து ஓராண்டுக்கு தருவார். அந்த நூற்றி இருபது நாள் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். வேலையில், தொழிலில் அதிகப்படியான லெபோரியஸ் தேவைப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மேஷத்தில் இருக்கிற ஜென்ம குரு எப்பவுமே பிரச்சனையை தான் கொடுப்பார்.
ராமரே வனவாசம் போனார்னு சொல்லுவாங்க ஜென்மகுருவில். அப்போது ஜென்மகுரு உங்களுக்கு நல்லது செய்யார். ஆனால் அவர் இருக்க போகிறது நாலு மாதம்தான். அப்போது மீதி எட்டு மாத காலம் அவர் ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த குரு அந்த நாலு மாதம் ஓரளவுக்கு மீடியமாக பார்வை பலம்னு ஒன்று இருக்குது குருவுக்கு. ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, உள்ள பூர்வீகத்தில் ஒரு நல்ல தகவல் வர்றது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறது, பூர்வீக சொத்தே கிடைக்கல இப்போ தான் நான் வாங்க போகிறேன், இந்த நாலு மாதத்தில் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி செய்வார். ஏழாம் இடம் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த நாலு மாதத்தில் மேசராசி அன்பர்களுக்கு திருமணத்தை சட்டுப்புட்டுன்னு, அது திருமணம் நடக்கிறதுனால ஒரு நிச்சயதாம்பலமாக ஆகிடும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கும், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். வெளிநாடு போகலாம், தந்தையால் அனுகூலம், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நாலு மாதம், அதாவது ஸ்தான பலம் குருவுக்கு இல்லை, பிரச்சனை தான். ஆனால் பார்வை பலத்தால் இந்த மூணு இடத்த அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்குறாரு இல்லைங்களா, சிம்மத்தையும் துலாத்தையும் தனுசையும் பார்க்கறதுனுடைய பலனை சொன்னோம். இப்போ எட்டு மாத காலம் அவர் வந்து எங்கே வராருன்னா ரிஷபத்துக்கு வரார். ஒரு ரெண்டாம் இடத்துல குரு வர்றது சிறப்புங்க. குரு பகவான் தனகாரகன், தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பண மழை பொழியும், கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். எதை தொட்டாலும் உங்களுக்கு காசு தான், பணம் தான். சிம்ம சும்மா ஒரு மேம்போக்காக ஏதாவது ஒன்று செய்வீங்க, அதுலேருந்து காசு பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் ப பண வரவு, பொருள் வரவு, தன தனஸ்தானாதிபதி, அதாவது தனஸ்தானத்தில் த தனக்காரகன் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டல்லவா? குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லுதல். அதுவும் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு, கொடுத்து வைக்கணும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாத காலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப அற்புதமாக பண மழை கொழியும், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து அப்படின்னு சொல்லலாம். ஸ்தான பலம் ரெண்டில் இருக்கிறாருன்னா இப்போ வந்து மேஷராசி அன்பர்கள் ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார், ஆசிரியர் இருக்கார், ஜோதிடர் இருக்கார். இப்போ இது மாதிரி பேச்சை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு பெரிய லெவலில் ஒரு ஆசிரியருக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். வ வழக்கறிஞராக இருந்தால் ஐயோ நல்ல என்ன இவ்வளோ காலம் எங்கேயா இருந்தார் அவர், இவ்வளோ பிரமாதமாக இந்த கேஸை வாதாடுறாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம் வரும். மற்ற வக்கீல்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அப்படி அவர் முன்னிலைப்படுத்துவார். எக்ஸ்ஆர் ஒய்யா ஏதோ ஒரு கடைசி கடைசியாக இருந்தவர் க க பார்த்தா முன்னிலை வ வழக்கறிஞர் நிலைக்கு வந்துடுவார்.
அதே மாதிரி ஜோதிடராக இருக்கும் பட்சத்தில் சும்மா ஏதோ ஒரு சாதாரணமாக இருந்தார், இப்போ பார்த்தா அவர் ஒரு இதுவில் போய் பேசுகிறாரு, சேனலில் பேசிகிட்டு இருக்காரு, டிவியில் பேசுகிறாரு, நல்ல பெரிய லெவலில் ஆயிட்டார், அவருடைய வாக்கு பலிக்குது அப்படின்னு அவரை தேடி நிறைய கஸ்டமர் வருவாங்க. இது இது மட்டும் இதுதான் இல்லைங்க, வாக்கினை கொண்டு தொழிலாக செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாக்கு பலிதம் ஏற்படும், அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். ஜோசின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அவர் சாதாரண வேறு ஏதாவது ஒரு வாக்கினை கொண்டு தொழில் பண்ணுவார், அவரும் நல்ல தொழில் நல்லா பண்ணுவார், சூப்பராக பண்ணுவார். இது ஸ்தான பலம். அப்போ குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, குதூகலம், சந்தோஷம், வீட்டில் விருந்தினர்கள், சொந்தக்காது நண்ப நண்பர்களுடைய வட்டாரம் வந்து வீடே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஓராண்டு காலம். இது குரு ஸ்தான பலம். இப்போ குருவனுடைய பார்வை பலத்தை நம்ம பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னியை பார்ப்பார். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், கன்னி ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார், ஆறில் கேதுவே இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? எவனும் உங்கள் எதிரில் வந்து நிற்க முடியாது. ஒரு எதிரி கூட உங்களை எல்லாரையும் நீங்கள் துவம்சம் பண்ணிடுவீங்க. எதிரிகளே கிடையாது. கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அந்த ஒரு வருஷத்தில் இருந்தால் எட்டு மாதத்தில். அப்படி ஒரு நிலை. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆறாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னாலே வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மேஷராசி என்பவர்கள் தாராளமாக செல்லலாம். அதற்கு உரிய வேலைகள் சட்டுப்பட்டு நடந்து நீங்கள் வெளிநாடு போவீங்க. சரி, அடுத்தது உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா விருச்சிகத்தை பார்க்குறார். எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, அப்போ எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இஎம்ஐ கட்டும்போது கட்ட முடியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். எட்டாம் இடம் அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் வராதுங்க. சந்தோஷமாக கௌரவமாக இருக்கலாம். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த எட்டாம் இடம் நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த வழக்கறிஞர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, செவிலியர்ஸு, இது மாதிரி வேலை பார்த்த பிரச்சனையான ஒரு தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், ஏன் ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எட்டாம் இடம் வந்து மறைவிடம் இல்லையா? இந்த நைட்டில் வேலை பார்ப்பாங்க, பிபிஓவில் வேலை அது மாதிரி நைட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தாரு நாலு மாதம், இப்போ எட்டு மாதம் பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் இந்த மேஷ ராசி அன்பர்கள் வேலை படித்து முடிச்சிட்டேன், வேலைக்கு போகிறதா தொழிலுக்கு தொழில் பண்ணுறதான்னு நீங்கள் ஒரு உங்கள் பர்சனல் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட காட்டி வேலைக்கு தான் போனால் இது நல்லா இருக்குன்னா வேலைக்கு போகணும், வேலை கிடைக்கும், திருப்தியான வேலை உங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நினைக்கிறீங்களோ அதிலே கிடைக்கும். அதே போல் தொழில் பண்ணணுன்னா தாராளமாக நம்பி தொழில் பண்ணணுன்னா இறங்கலாம். ஏன்னா பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார், நம்பிக்கையாக இறங்கலாம், எந்த ஒரு குறையும் இருக்காது. தொழில் நல்லா அபிவிருத்தி. ஏற்கனவே நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேங்க, சூப்பராக போகும், நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள் இந்த மேஷராசி என்பர்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்கிற மாதிரி இந்த விரிவாக்கம் பண்ணிக்கிங்க. கடையை கடகண்ணியை இன்னும் கடனை உடனே வாங்கி காக்கிற இடத்த கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார், க கடனை க காக்கிற இடத்த கடன் கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிங்க, நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எங்கே உங்கள் விருப்பமான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாம். உங்கள் ஊர் பக்கத்து ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா வாங்கிட்டு போகலாம் விருப்பமாக. ஸோ இப்படி சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியனுடைய டார்ச்சர்கள்லாம் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. இதுதான். ஆனால் இந்த குரு வந்து இவரும் வந்து ஒரு நூற்றி இருபது நாள் வக்ரகதியில் அடைகிறார். செப்டம்பர் இருபத்தஞ்சி முதல் டிசம்பர் வரைக்கும் வக்ரகதியில் இருக்கிறார். அது வந்து நூற்றி இருபது நாள் இல்லை, நூறு நாள் தான். ஆமாம், சாரி, ஏன்னா ஜனவரியில் இருபது நாள் நம்ம கழிச்சிட வேண்டியது தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது. ஸோ ஒரு நூறு நாள் வக்ரகதியில் இருக்கிறதால இந்த அந்த நேரத்தில் கொஞ்சம் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்லாக்னஸ், மந்தத்தன்மை ஏற்படும், கிடைக்காது, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் சொன்னதை கொஞ்சம் அந்த அந்த நூறு நாள் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சூழ்நிலை இருக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், நம்பி போவீங்க, கிடைக்கலங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலம். உங்கள் காட்டில் மழை, உங்களுக்கு குபேர அந்தஸ்து, கோடீஸ்வர யோகத்தை இந்த ராகு கேதுக்கள், குரு பகவான், சனி பகவான், இந்த வருட கிரகங்கள் கண்டிப்பாக தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பதால் மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோகமான ஒரு ஆண்டு, மேன்மையான ஒரு ஆண்டாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அஸ்வினி ஒன்று இரண்டு ரெண்டு மூன்று பாதங்கள், அதாவது ashwini natchathiram மேஷ ராசி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த ராசியை உன்னிப்பாக கேட்டீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு இந்த ஆண்டு ஒரு புத்துயிர் பெறக்கூடிய ஒரு ஆண்டு, ஒரு புரட்சிகரமான ஒரு மறுமலர்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆண்டு. கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்தி கண்டிப்பாக பெறப்போகிறீர்கள். அற்புதமான ஒரு ஆண்டு சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.